ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஏலச்சீட்டு பிடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் ஊரில் எப்போவுமே வந்து நாங்கள் இப்படி தான் பிடிப்போம். ஸோ இதில் வந்து நிறையா பேருக்கு சீட்டு போடுறவங்களுக்கு தெரியாத டிப்ஸ் கூட இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சீட்டு பிடிக்க நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நார்மலாக ஹவுஸ் ஒய்ஃப்லாம் என்ன செய்வோம், வீட்டில் இருப்போம். சரி, தையல் அடிக்கிறவங்க தையல் அடிப்பாங்க, மற்ற பேர் என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சும்மா தான் வீட்டில் இருப்போம். ஸோ அவங்க இப்படி ஒரு சீட்டு பிடிக்கும்போது நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காகத்தான் இது நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த சீட்டு பிடிக்கிற முறையை பற்றி நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 1,00,000 ரூபா ஏல சீட்டு. ஸோ கடைசியாக பாருங்கள், 1,00,000 ரூபா ஏல சீட்டு, 20 பேர், 20 பேர் 20 மாதத்துக்கு தான் இப்போ நம்ம வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 20 மாதம்.